Black and white நேயர்களுக்கு வணக்கம். அரசியல் சூத்திரம் நிகழ்ச்சியில் தலைமை ஆசிரியர் குபேந்திரன் இணைகிறார். வணக்கம் சார்.
வணக்கம்.
முருகர் மாநாடு அந்த சர்ச்சை இன்னும் ஓயாமல் ஓடிக்கிட்டு இருக்குது. திமுக தொடர்ந்து விமர்சனம் பண்ணிட்டு இருக்குது அண்ணா திமுகவை. திமுக கூட்டணியில் கட்சியெல்லாம் விமர்சனம் பண்ணாலும் திருமாவளவன் புதிய ஸ்டாண்ட் எடுக்கிறாரு. அதாவது கொள்கை தலைவர் அப்படின்னு அறிவித்துவிட்டு கட்சி தொடங்கிய விஜய் பெரியாரை அவமதித்தது குறித்து ஏன் இன்னும் கண்டனம் தெரிவிக்கவில்லை அப்படின்னு கேள்வி கேட்கிறாரு. விஜய்க்கு இந்த தகவல் இன்னும் போகலையா, இல்லை விஜய் ஏன் அமைதி காக்கிறாரு? வழக்கமாக முன்னாடியெல்லாம் கொஞ்சம் அறிக்கைகள் வருதோ காலதாமதம் ஆகும், இப்போல்லாம் ஓரளவுக்கு அன்னைக்கே அந்த அறிக்கைகள்லாம் வந்துடுற அளவுக்கு சூழல் இருக்குது.
இல்லை, மாதத்திற்கு ஒரு நிகழ்ச்சி, மாதத்துக்கு இரண்டு அறிக்கை, இதுதான் அவருடைய ஸ்டைல். நீங்கள் சொன்னதுக்காகலாம் அவர் உணர்ச்சி வசப்பட்டு ஒரு அறிக்கை கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. கொள்கை தலைவர்களோ வழிகாட்டி தலைவர்களோ அல்லது அரசியல் ஆசான்களோ அது அந்த நேரத்தில் அவருக்கு எப்போ மேடைக்கு வர்றாரோ அப்போ பதில் சொல்லுவார். அவருக்கு எப்போ பிரியப்படுதோ அப்போ அறிக்கை விடுவார். இப்போ அது முக்கியமே இல்லை. அவருக்கு எங்கிருந்து உத்தரவு வந்து இந்த மாதிரி நடந்திருக்கு, இதுக்கு ஒரு அறிக்கை வரணும் அப்படின்னு உத்தரவு வந்த பிறகு தான் வரும். ஆனால் அதோட முக்கியமான விஷயம்
நீங்கள் என்ன அவர் ஏதோ தேசிய கட்சி அரசியலில் இருக்கிற மாதிரி எங்கேருந்தோ உத்தரவு வரணும்னு சொல்கிறீங்க நீங்கள்.
உண்மையிலே அப்படி தான் இருக்குது. எங்கேருந்தோ ஒரு உத்தரவு வந்த பிறகு தான் அவர் ஆக்டிவ் ஆவார். இதுதான் அவருடைய ஸ்டைல். இதுக்கு முன்னாடி இப்போ ஒரு ரெண்டு நாள் முன்னாடி மீட்டிங் போடுறார்
இல்லை, கட்சி தலைமை எல்லாமே அவர் தானே?
அவர் தான், அதில் ஒன்றும் மாற்றம் இல்லை.
ம் இல்லை, உத்தரவு வரணுன்னே அதுக்காக கேட்குறேன்.
அதில் என்ன உங்களுக்கு சந்தேகம்? இல்லை, கட்சி வந்து அவர் ஆரம்பித்தாலும் அவர் எங்கிருந்தோ வருகிற உத்தரவின்படி செயல்படுவதாக நான் சந்தேகிக்கிறேன். அதனால தான் அந்த பதிலை சொல்கிறேன். இப்போ ரெண்டு நாள் முன்னாடி ஒரு மூணு நாள் முன்னாடி மீட்டிங் போடுறார். மீட்டிங் போட்டு என்ன சொல்கிறாருன்னா, ஜனநாயகன் படப்பிடிப்பு டப்பிங் எல்லாம் முடிந்து விட்டது. ஜூலை மாதம் வேலூரில் பூத் கமிட்டி மாநாடு. அதன் பிறகு தொடர்ச்சியாக ஒரு மாத காலம் ஒரு முப்பது நாட்களில் காலை ஒரு சட்டமன்ற தொகுதி, மாலை ஒரு சட்டமன்ற தொகுதி, இப்படி ஒரு நாளைக்கு இரண்டு தொகுதி, சில நாள் மட்டும் மூன்று தொகுதி, ஒரு நூறு தொகுதியை எப்படி அண்ணாமலை வந்து என் மண் என் மக்கள் பயணத்தை டச் பண்ணாரோ அந்த மாதிரி ஒரு முப்பது நாட்களில் நூறு சட்டமன்ற தொகுதி நிர்வாகிகளை சந்திப்பதற்கு தயாராகி கொண்டிருக்கிறார். விஜயுடைய அரசியல் வேகம் வேறு லெவலில் போகுது. அதனால் நீங்கள் சொன்னதுக்கெல்லாம் அறிக்கை விடுறதுக்கு அவர் ஆள் இல்லை. அவருடைய ஸ்டைல் படி அவர் நடப்பார்.
இந்த மக்களை சந்திக்கக்கூடிய தொகுதி வாரியாக போகும்போது அப்போ பேசுகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
ஏதாவது நடக்கும், ஏதாவது அப்பப்போ எழுதி கொடுப்பாங்க, ஸ்கிரிப்ட் படி அவர் பேசுவார்னு சொல்ல வரேன், அவ்வளோதான். ஆனால் அவரோட திட்டம் என்பது நீங்கள் கேட்பதற்கெல்லாம் பதில் சொல்கிற ஆள் அல்ல. இப்படி ஒரு சம்பவம் நடந்ததே உடனே அறிக்கை, அப்படி கிடையாது. மக்கள் வந்து என்ன முடிவு செய்கிறார்கள் என்பது வேறு, அதை விட முக்கியம் நான் என்ன முடிவு செய்கிறேன் என்பது வேறு. அது அவர் ஸ்டைல்.
அதிமுக முன்னாள் அமைச்சர் sellur raju அவர் வீட்டில் ஏதோ திருட்டு சம்பவம்னு புகார் கொடுத்துருக்கிறாரு. வழக்கமாக சட்டம் ஒழுங்கு பிரச்சனையை பற்றிலாம் அதிமுக பேசிகிட்டு இருக்கோம். ஒரு முன்னாள் அமைச்சர் வீட்டிலேயே திருட்டு அப்படின்னா இன்னும் சட்டம் ஒழுங்கை பற்றி பெருசாக sellur raju பேசுவாரா?
இதில் நிறைய சுவாரஸ்யங்கள் இருக்குது. இதில் சட்டம் ஒழுங்கு பிரச்சனைலாம் இல்லை. அதாவது அதிமுகவுடைய முன்னாள் அமைச்சர் செல்லூர் ராஜனுடைய அடுக்குமாடி குடியிருப்பு, அவர் ஏதோ வாட்ஸ்அப்பில் செய்தி வருது, அவர் வந்து தோட்டத்து வீடு, ஒரு பண்ணை வீடு வைத்திருக்கிறார், பண்ணை வீட்டிலிருந்து பல கோடி ரூபாய், நூற்றுக்கணக்கான கோடி ரூபாய்கள் கொள்ளை போய்விட்டது, அவரை ஏமாற்றி கொள்ளையடித்து சென்று விட்டார்கள். அதாவது இன்னொரு கொடநாடு கேஸ் மாதிரி கொண்டு போகிறாங்க வாட்ஸ்அப்பில். உண்மை அல்ல. அவருக்கு பண்ணை வீடும் அல்ல. அவர் வந்து ஒரு அப்பார்ட்மெண்ட்டில் இருக்கார் மதுரையில். அந்த அப்பார்ட்மெண்ட்டில் ஒரு தேர்தலுக்காக ஏதோ ஒரு நிதியை ஒதுக்கி வைத்திருக்கிறார். நமக்கு கிடைத்த தகவல் ரகசிய தகவல் தான். ஒரு பதினைந்து கோடி ரூபாய் ரொக்கம் ஒரு வீட்டில் வந்து வைக்கப்பட்டிருக்கிறது அந்த அப்பார்ட்மெண்ட்டில். அந்த பணம் பதினைந்து கோடி ரூபாய் பணம் அங்கே வைக்கப்பட்டிருப்பது அவரை தவிர வெகு சிலருக்கு தான் தெரிஞ்சிருக்க வாய்ப்பு. கூட இருக்கிற டிரைவர், இன்னும் நெருக்கமான உறவினர்கள், இப்படி தான் இருக்க முடியும். அந்த பதினஞ்சு கோடி ரூபாவை யாரோ திருடிட்டாங்க. ஆனால் பதினஞ்சு கோடி ரூபாய் கொள்ளையடிக்கப்பட்டு விட்டதுன்னு புகார் கொடுத்தா அதில் இடி, ஐடி எல்லாம் வரும். பட் இடி ஐடிலாம் வராது, ஏன்னா ஒரு பாஜக கூட்டணியில் இருப்பதால் அதுக்கு வருவதற்கு வாய்ப்பில்லை என்று நம்பலாம். ஆனால் இது நாளைக்கு சிக்கல் வரும். இந்த பதினைந்து கோடி ரூபாய்ன்னு சொல்லி புகார் கொடுக்காம அங்கே இருக்கிற மாவட்ட அமைச்சர் மூர்த்தியிடம் போய் ரகசியமாக சந்திக்கிறார். நீங்கள் ஒன்று அதிமுக முன்னாள் அமைச்சர் எப்படி திமுக அமைச்சர் சந்திக்கலாம் இல்லை, இங்கே தான் அரசியல். இதுதான் நாட்டு மக்களுக்கு தெரிய வேண்டிய செய்தி.
இல்லை, மூர்த்தியை எதிர்த்து தான் இப்போ போட்டியிடக்கூடிய சூழலே சட்டமன்ற தேர்தல் வரும்.
அதாவது
என் தொகுதியில் போட்டியிடறாரா, அவர் தொகுதியில் போட்டியிடறாருன்னு இந்த பணம் வைத்திருக்கிறது நீங்கள் அரசியலுக்காக செல தேர்தல் செலவுக்காகன்னு சொன்னால் அதுவும் மூர்த்தி எதிர்த்து தானே அது.
திமுக எதிர்த்து, மூர்த்தி எதிர்த்து அல்ல.
ம் ஆ
அதெல்லாம் நீரடித்து நீர் விலகாது. அதெல்லாம் ஜாதி பாசம், தென் மாவட்டத்தில் ஏகப்பட்ட பாசங்கள் இருக்குது. இப்போ மூர்த்தி கிட்ட போய் ரகசியமாக சந்திக்கிறாங்க. சந்தித்து விட்டு எப்படியாவது பணத்தை மீட்டு கொடுங்க, நான் வச்சிருக்கிற விஷயம் வேறு யாருக்கும் தெரியாது, என்னை சுற்றி இருக்கிற நாலஞ்சு பேரும் தெரியும், இந்த நாலு பேரும் தூக்கி ரகசியமாக விசாரிங்கிறார்.
இல்லை, மூர்த்தி அதுக்கு சரின்ட்டாரா இவர் அணுகுனப்ப?
அதுதான் ரகசியமெல்லாம் விசாரிக்க முடியாது, போலீஸில் புகார் கொடுங்க.
ம்
ஏங்க பதினஞ்சு கோடிக்கு எப்படிங்க கொடுக்குறது, அதை பார்த்துக்கலாம்னு சொல்லி பதினைந்து லட்சம் திருடு போனதாக புகார். பதினஞ்சு கோடின்னு சொன்னால் தானே இடி, ஐடி பல பிரச்சனை வரும். பதினஞ்சு லட்சம் அந்த புகாரின் பேரில் ஆளை தூக்கிட்டாங்க, அதை ரெக்கவரி பண்ணிடுவாங்க. ஆனால் எதிரும் புதிருமாக சண்டை போட்டு கொண்டிருக்கிற அரசியல் கட்சிகள், நீங்கள் கேட்டீங்களே, எங்கேயோ ஒரு மூதாட்டி, ஏதோ ஒரு முன்விரோத கொலை, ஏதோ ஒரு சம்பவத்தில் நடந்தால் கூட அதனுடைய கட்சியினுடைய தலைவர் எடப்பாடி பழனிசாமி தமிழ்நாட்டில் சட்டம் ஒழுங்கு சரியில்லை, இந்த லட்சணத்தை பாருங்கள் அப்படின்னு சொல்கிறாரு. ஆனால் ஒரு தன்னுடைய கட்சியினுடைய மாஜி அமைச்சர் வீட்டில் பதினஞ்சு கோடி ரூபாய் கொள்ளை, திமுகவுடைய ஒரு பிரபலமான அமைச்சர் ஓடி வந்து உதவுகிறார். இதெல்லாம் ரகசியம் தான் அரசியல். அப்போது இவங்களாக சண்டை போட்டுட்டு இருக்கிற அடிமட்ட தொண்டனுடைய நிலைமை கதி நாட்டு மக்கள் சிந்திக்கிட்டோம்.
திமுகவில் இன்னொரு உச்சக்கட்டமான பிரச்சனை என்னென்னா, சோசியல் மீடியாவில் தொடர்ந்து வந்துட்டு இருக்கிறது துரைமுருகன் பதவி வந்து பறிக்கப்படும், கட்சி பதவி, பொதுச் செயலாளர் பதவி வந்து டிஆர் பாலுக்கு கொடுக்கப்படும் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ பொதுச் செயலாளர் பதவி டிஆர் பாலுக்கு போச்சுன்னா பொருளாளர் பதவி யாருக்கு அப்படின்னு வருது. அந்த அளவுக்கு துரைமுருகன் மேலே முதலமைச்சர் ஏதாவது வருத்தத்தில் இருக்கிறாரா?
மொத்தம் பொய் செய்தி, திட்டமிட்டு பரப்பப்படுகிற பொய் செய்தி.
இல்லை துரைமுருகனுக்கு எதிராக திட்டமிட்டு அப்படின்னா யார் இருக்கா இந்த கட்டமைப்பு?
இல்லை, துரைமுருகனுக்கு எதிராக இல்லை, இதில் இதில் அது துரைமுருகனுக்கு எதிராகன்ற இடத்துல ஒரு சின்ன சிக்கல் இருக்குது. அது மணல் விவகாரம், நான் அதுக்கு பின்னாடி வரேன். ஆனால் திமுகவில் இருக்கிற பொதுச் செயலாளர் துரைமுருகன்,
இல்லை, இந்த மணல் பிரச்சனை இதுக்காக தானே அந்த கனிம வளத்தை தனியாக பிரித்து கொடுத்தாங்க.
ஆமாம், அதாவது மணல் பிரச்சனைக்காக கொடுக்கப்பட்டது என்றாலும் குவாரி மட்டும்தான் அந்த மைன்ஸ் சுரங்கத்துறை துரைமுருகன் வந்து பறிக்கப்பட்டு அமைச்சர் ரகுபதியிடம் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதில் போனது வந்து வெறும் சுரங்கத்துறை மட்டும்தான், குவாரி மட்டும்தான். மணல் என்பது நீர்வளத்துறையில் தான் இருக்கிறது. சவுடு மணல், ஆற்று மணல் எல்லாமே வாட்டர் ரிசோர்ஸ்மெண்ட் டிபார்ட்மெண்ட்டில் இருக்குது. டபிள்யூஆர்டிஓவில் இருக்கிற டிபார்ட்மெண்ட் தான் மணல்.
இல்லை, இந்த இலாக்கா மாற்றினதே ஒரு ஒன்றரை மாதம் அளவுக்கு தான் இருக்கும். மே மாதம் தொடக்கத்தில் பண்ணது. அதுக்குள்ளேயே அவர் மேலே என்ன பெரிய கட்சிக்குள்ள எதிர்ப்புகள் இருக்குது?
இல்லை, ஒரு புகாரும் கிடையாது. என்ன சொல்றேனே, துரைமுருகனை ஏன் மாற்ற வேண்டும், எதற்கு மாற்ற வேண்டும் ஒரு பிரச்சனை இருக்குல்ல, அதுக்கு என்ன எழுத வைக்கப்படுகிறார்கள்னா, மணல் விவகாரத்தில் அடம் பிடிக்கிறார் துரைமுருகன், மணலை மாற்றக்கூடாது என்று துடி துடிக்கிறார். அந்த எஸ்ஆர் குரூப்பிடமே மணல் இருக்க வேண்டும் என்று துரைமுருகன் அடம் பிடிக்கிறாரா?
இல்லை, ஏன் துரைமுருகனுக்கு அந்த வேண்டிய நபர்களா அந்த கா
துரைமுருகன் ஒன்றும் அந்த எஸ்ஆர் குரூப்பை கண்டுபிடிக்கல. எஸ்ஆர் குரூப் அதிமுக ஆட்சி காலத்துலேயும் மணல் பண்ணாங்க. இப்போ மணல் வந்து யார் பண்ணுறாங்க? தொடர்ச்சியாக திமுக அதிமுக அதிமுக திமுகன்னு பண்ணுறவங்க தான் பண்ணுறாங்க. புது ஆளை ஒன்றும் துரைமுருகன் அடையாளம் காணல. இல்லை என்னென்னா, துரைமுருகன் வந்து அடம் பிடிக்க வேண்டிய இடத்துல இல்லை. அவர் உடல்நிலை சரியில்லை. நீங்கள் அவரை பிடிச்சிக்கிட்டு தான் கூட்டின்னு போக வேண்டியிருக்கு. உடல்நிலை சரியில்லை, வயது, ரெண்டாவது ஞாபக மறதி, பேச்சுகள் வந்து குளற ஆரம்பித்து விட்டது. எப்படி இருந்தாலும் சமாளிக்கிறார். இந்த எண்பத்தைந்து வயதில் இந்த நிலையில் செயல்படக்கூடிய ஒரு அமைச்சராக இருப்பதே பெரிய ஆச்சரியம். ஆனால்
துரைமுருகன் அடம்பிடிக்கலன்னு சொல்லிட்டீங்க. அப்போ அடம்பிடிக்கிறது வேற யாரோ இருக்கிறாங்களா?
ஆ அங்கே தான் முக்கியமான விஷயம் என்னென்னா, இந்த திமுக மேடையை அலங்கரிக்கிற ஒன்பது பதவிகள்: தலைவர், பொதுச் செயலாளர், பொருளாளர், முதன்மை செயலாளர், அஞ்சு துணை பொதுச் செயலாளர். இந்த ஒன்பது பதவிகள் தான் மேடையில் உட்கார முடியும் திமுகவில். இப்போது அது அஞ்சு பேர் துணை பொதுச் செயலாளரில் ஐ பெரியசாமி, திருச்சி சிவா, ஆ ராசா, அந்தியூர் செல்வராஜ், கனிமொழி, அஞ்சு பேர் துணை பொதுச் செயலாளர்கள். இப்போ ஐந்து பேர் இருக்கும்போது இந்த மேடையில் துணை முதலமைச்சர் உதயநிதியும் அமர வேண்டும் என்பது குடும்பத்தில் இருப்பவருடைய ஆசை.
அப்போ உதயநிதி பொருளாளராக கொண்டு வர போகிறாங்களா?
இல்லை, அவரையும் துணை பொதுச் செயலாளராக்கி மேடையில் உட்கார வைக்கணும்.
ம்.
பொருளாளர் இப்போ டிஆர் பாலு இருக்காரு.
ஆமாம். இப்போ ஏன் திடீர்னு துரைமுருகனை மாற்றணும்னு சொல்கிறாங்கல்ல? அப்போ டிஆர் பாலுவை கொண்டு வந்தாக்க அது
டிஆர் பாலுவை வந்து மாற்றி பொதுச்செயலாக்க போகிறாங்கன்ற செய்தியே தப்பு. நான் இன்னொன்று சொல்லிடுறேன், துரைமுருகன் அவர்கள் இருக்கும் வரை பொதுச் செயலாளர் இருப்பார். காரணம், அவரை வந்து கலைஞருடன் பழகி இன்னைக்கு இருக்கிற ஒரே ஃபேஸ், ஒரே முகம் துரைமுருகன் மட்டும்தான். நாடறிந்த முகம். தமிழ்நாட்டில் இன்னைக்கு எல்லா மாவட்ட செயலாளர்களையும் பெயர் கூப்பிட்டு சொல்கிற அளவுக்கு ஞாபகம் வச்சுப்பார். அவருக்கு வந்து உடன்பிறப்பே வா அப்படின்னு வந்து முதலமைச்சர் நடத்துகிறாரு. அந்த நிகழ்ச்சியில் பொதுச் செயலாளர் வந்து அழைக்கவில்லை, அவர் கூப்பிடாமலே தலைவர் பார்க்குறாரு, அதனால் கோச்சிக்கிட்டாருன்னு எழுதுறாங்க. அதுவும் உண்மை இல்லை. அவரால் வரவே முடியல. அவர் ஒத்துக்கிட்டார், பொதுக்குழுவில் இப்படி ஒரு நிகழ்ச்சி நடத்துகிறேன், நடத்து தம்பி, நீங்கள் வரீங்களா, நான் வரல தம்பி. இப்போ என்னென்னா அதுவே ஒரு சம்பிரதாயம். உடன்பிறப்பே வான்னு முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் யாரை கூப்பிட்றாரு? போலீஸ் வெரிஃபிகேஷன், பெண் அமைப்பு வெரிஃபிகேஷன், இப்படி எல்லா வெரிஃபிகேஷனும் முடித்து முப்பது பேர் கூப்பிட்டு வராங்க. இதில் என்ன வந்து பொதுச்செயலாளர் உட்காந்து என்ன கேள்வி கேட்பார்? இதையே மீறி நகர செயலாளர்கள், ஒன்றிய செயலாளர்களை பெயர் சொல்லி அழைக்கக்கூடியவர் துரைமுருகன். இன்றைக்கும் ஞாபக மருதி குறைந்தாலும் சமாளிக்கக்கூடியவர் துரைமுருகன். இதில் மாற்று கருத்தே கிடையாது. அவரை தூக்கிட்டு வந்து டிஆர் டிஆர் பாலுக்கு ஒரு அஞ்சு பத்து மாவட்ட செயலாளர்கள் மேலே பேரே தெரியும், நான் எழுதி தரேன். டக்குன்னு யாரோ ஒருத்தர் போய் முன்னாடி நிறுத்தி, திருச்செங்கோடுக்காரரை போய் நிறுத்தி, இல்லை ஈரோடுக்காரர் போய் நிறுத்தி, இல்லை சங்கரன் கோயில் தென்காசிக்காரர் போய் நிறுத்தி பேரை சொல்லணும் தவிப்பார். உண்மை. நான் அவர் மேலே குறைச்சே மதிப்பில்லை, அவர் கலை யதார்த்தத்தை சொல்கிறேன்.
இல்லை இல்லை அவரு தொடக்க இல்லை அவரு தொடக்கத்துலேருந்து திமுகவில் இருக்கிற நபர். அவர் க கட்சி ஆ
டெல்லி அரசியல், அவர் டெல்லி அரசியல் தொடக்கத்திலிருந்து கட்சியில் இருந்தாலும், ஒருங்கிணைந்து சென்னை மாவட்ட செயலாளராக இருந்தாலும் அவர் டெல்லி அரசியல், மாவட்ட அரசியல், நகர அரசியல் பார்த்தவர் இல்லை. ஆனால் காட்பாடி துரைமுருகன் அப்படி அல்ல, துரைமுருகன் அப்படி அல்ல. அதனால் அவரை மாற்றிட்டு டிஆர் பாலு வந்து பொதுச் செயலாளர் கிடையவே கிடையாது. என்ன சொல்ல வரேன்னா, துணை பொதுச் செயலாளராக உதயநிதியை ப்ரொமோஷன் பண்ணுறாங்க. ஏன்னா கனிமொழி அந்த இடத்துக்கு வந்து விட்டார். எனவே தங்கள் குடும்பத்திலும் ஒருத்தர் இருக்க வேண்டும் என்று ஒரு அழுத்தம் வருகிறது.
இல்லை கனிமொழி அந்த இடத்துக்கு வந்துட்டாருன்னா இந்த இப்போ அறிவாலயத்தில் ஒரு அறை கொடுத்துருக்குறாங்களா, அந்த வைத்து சொல்கிறீங்களா? இல்லை
அறை கொடுப்பது என்பது துணை பொதுச் செயலாளருக்கான அறை. கனிமொழி அவர்கள் மேடையில் உட்கார்ந்திருக்கிறார் துணை பொதுச் செயலாளராக. இன்னொரு துணை பொதுச் செயலராக உதயநிதி வர வேண்டும்.
இப்போ ஆறு பேரை போட போகிறாங்க துணை பொதுச் செயலராக.
இன்னும் ரெண்டு இன்னொருத்தர் வர போகிறார். வந்து உதயநிதி மட்டும் கொண்டு வந்தால் அது விமர்சனம் வரும். இதுக்கு மேலே ஒன்றுமே இல்லை. விமர்சனம் வந்து எவ்வளோ பார்த்தாச்சு. இப்போ வந்து முக்கியமாக
இப்போ இன்னும் இன்னொருத்தர் வரானா யார்? தாவாய்க்காலேருந்து வந்திருக்க அந்த வைஷ்ணவியா?
யார் வைஷ்ணவியா?
ஆ
ஏங்க இப்படிலாம் உங்களுக்கு ஆசை?
இல்லை,
வைஷ்ணவிக்கெல்லாம் துணை பொதுச் செயலர் கொடுப்பாங்களா?
இப்போ சோசியல் மீடியாவில் பயங்கரமாக ஓடிட்டு இருக்குது. திமுக காரவங்களாம் வந்து கொந்தளிச்சிட்டு இருக்காங்க.
என்னென்ன
நாங்கள் கடைசி வரைக்கும் வட்டம் பகுதியை தாண்ட முடியாதா அப்படின்லாம் வேதனைப்பட்டுட்டு இருக்கிறாங்க. ஏன்னா அண்ணா திமுகவிலேருந்து திமுகவுக்கு வந்துடலாம், கோல் வச்சுறாங்க. சமீப காலங்களில் தேமுதிக கூட உள்ளே வந்துடுது. சீமான் கட்சியிலேருந்து வந்தவங்களுக்கெல்லாம் கூட மேடை அலங்கரிக்கிறாங்க. திமுக காரன் தொடக்கத்தில் இருக்கும் அப்படியே இருந்துகிட்டு இருக்கிறானே சொல்லிட்டு இருக்கும்போது திடீர்னு வைஷ்ணவி உதயநிதியை சந்தித்ததெல்லாம் பார்க்கும்போது பொங்கி எழுறாங்களே சோசியல் மீடியாவில்.
இல்லை, ஒரு கட்சியில் இணையும் போது ஒரு தலைவரை பார்ப்பது பரவாயில்ல. ஆனால் நீங்கள் கேட்ட கேள்வி இருக்குல்ல, வைஷ்ணவிக்கு துணை போச்சல் அப்படி இல்லை. அந்த அம்மா ஒருவேளை நீங்கள் சொன்ன மாதிரி எனக்கு தெரியல, ஒருவேளை கவுண்டருக்கு வாய்ப்பு கொடுக்க வேண்டும் என்று ஒரு அழுத்தம் இருக்கிறது. ஏனென்றால் அந்த மேடையில் எல்லா சமுதாயத்துக்கும் பிரதிநிதித்துவம் இருக்கிறது. கவுண்டர் சமுதாயத்துக்கு, கொங்கு வேளாளர் கவுண்டர் சமுதாயத்திற்கு இடமில்லைன்னு சொல்லியிருக்காங்க. ஒருவேளை நீங்கள் சொன்ன மாதிரி அந்த அம்மாவுக்கு யோகா அடிச்சாலும் அடிக்கலாம், எனக்கு தெரியாதுங்க, விட்டுறேன். ஆனால் பொருளாளராக இருக்கிற டிஆர் பாலுவை தூக்கிவிட்டு அந்த இடத்திற்கு ஏவா வேலு கொண்டு வருவதற்காக ஒரு முயற்சி நடக்கிறது. முதலமைச்சர் ரொம்ப ஆசைப்படுறார். ஆரம்ப காலத்திலிருந்து இரண்டு மூன்று வருடமாகவே பொருளாளர் பதவிக்கு ஏவா வேலுவை கொண்டு வருவது என்பது முடிவு செய்து விட்டார். ஆனால் அங்கிருக்கிற திமுக இருக்கிற முன்னணி தலைவர்கள், குறிப்பாக நேரு, பொன்முடியெல்லாம் பொருளாளராக ஏவா வேலு வரவே கூடாது, வரவிடக்கூடாது என்று போர்க்கொடி தூக்கினார்கள். அந்த அடிப்படையில் ஏவா வேலுவால் வர முடியல. இப்போ வந்து முதன்மை செயலாளராக kn nehru இருக்கிறார். அவர் என்ன சொல்றாருன்னா, முக்கியமான மூணு பதவிகள், தலைவர், பொதுச் செயலாளர், பொருளாளர், அடுத்து முதன்மை செயலாளர். அப்போ பொருளாளராக ஏவாவேலு வந்து விட்டால் நான் வந்து ஹைரார்கியில் பின்னுக்கு தள்ளப்படுகிறேன். நான் தான் மண்ணின் மைந்தன், பரம்பரை திமுக, பஞ்சத்துக்கு வரல. அதனால் எனக்கு முன்னாடி அவர்
மண்ணின் மைந்தனா ஏவாவேலு மண்ணின் மைந்தன் இல்லையா?
அவர் அதிமுக தொண்ணூற்றி ஏழு தொண்ணூற்றி எட்டில் வந்தவருங்க.
அந்த அடிப்படையில் சொல்கிறாங்க. திமுக மண் அதிமுக மண் அப்படி சொல்கிறாங்க.
ஆமாம், அப்படி மண்ணின் மைந்தன் பரம்பரைக்கான திமுக, பரம்பரை திமுக காரன், நாங்கள் வேற கட்சியிலேருந்து வரல. அதனால தொண்ணூற்றி ஏழு தொண்ணூற்றி எட்டில் வந்தவர் தான் அவர். அதனால் எங்களுக்கு வந்து பதவி கொடுங்க, எங்களுக்கு பின்னாடி வேணா உட்காரீங்கன்றாங்க. ஆனால் நேருவை சமாதானப்படுத்துகிற முயற்சியில் தலைவர் களமிறங்கி விட்டார். ஒன்று, எப்படியாவது பொருளாளர் பதவி வாங்கி விடுவார். சரி, பொருளாளராக இருக்கிற டிஆர் பாலுக்கு என்ன பதவி தருது? ஸோ அந்த இடத்துல தான் துரைமுருகனுடைய பதவியை இரண்டாக உடைக்கிறார்கள். துரைமுருகன் பதவியை உடைத்து
கட்சியிலும் கட்சியிலும் இப்போதான் அமைச்சர் இப்போதான் அமைச்சர் பதவியிலேருந்து உடச்சி கொண்டு வந்தீங்க.
கட்சியில பதவி கட்சி பதவி உடைப்பது எங்க தலைவருக்குமோ செயல் தலைவர் உருவாக்கி ஸ்டாலின் உட்கார வைக்கலையா? அப்போ தலைவர் பதவி உடைச்சது வந்து வருத்தப்பட்டாரா கலைஞர்? தலைவர் செயல் தலைவர் உடைக்கலையா? பொதுச் செயலாளர் பதவியை உடைத்து இணை பொதுச் செயலாளர் என்ற பதவி உருவாக்கி அந்த இடத்தில்
இல்லை, இப்போ நீங்கள் இணை பொதுச் செயலாளர்னு கொடுக்க போகிறாங்களா இல்லை செயல் பொதுச் செயலாளர்னு கொடுப்பாங்களா?
இணை இணை பொதுச் செயலாளர் பதவி உருவாக்கி அந்த இடத்தில் டிஆர் பாலு உட்கார வைக்கிறாங்க.
ஒருவேளை
ஸோ தலைவர் வந்து மு க ஸ்டாலின், பொதுச் செயலாளர் துரைமுருகன், இணை பொதுச் செயலாளர் டிஆர் பாலு, பொருளாளர் பதவி ஏவாவேலு. இப்படி கொண்டு வந்துட்டு சரி, இந்த நேரத்தில் வந்து உதயநிதி கொண்டு வந்தால் இன்னும் யாராவது காம்பன்சேட் பண்ணணும். அப்போது கொங்கு மண்டலத்திலேருந்து யாரும் அந்த சமுதாயத்தில் இல்லை, கொங்கு வேளாளர்கள் இல்லைன்னு சொல்லி அவர்களை ஒருத்தர் கொண்டு வரலாம் என்று பேசிக்கொள்கிறார்கள். இதுதான் பிரச்சனை. நான் சொன்னீங்களே முதல்ல மணல் பிரச்சனை, மணல் அடம் பிடிக்கிறார். மாப்பிள்ளை சபரிசன் போய் இவரை போய் பார்த்தார், நீங்கள் வந்து மணல் விவகாரத்தில் அடம் பிடிக்கிறீர்களாமே என்று. இப்படிலாம் அதெல்லாம் இல்லை, அடம் பிடிக்கிற இடத்துல இல்லை. அவருக்கு வந்து அவருடைய உடல்நிலையை கருதி அவர் சில நிகழ்ச்சியில் வர முடியாமல் கூட இருக்கிறார். அதனால் அவருடைய சீனியாரிட்டிக்காக தான் இந்த பதவி கொடுக்கப்பட்டிருக்குது. இப்போ மணல் விவகாரத்தில் எஸ்ஆர் குரூப் தான் மணல் வந்து ஒட்டு மொத்தமாக நடத்தி கொண்டிருந்தார்கள். அந்த மணலில் சவுடு மணல், ஆற்று மணல், சவுடு மணல், சவுடு மணல் எடுத்து ராஜப்பா என்ற ஒரு நபரிடம் கொடுக்கிறார்கள். இந்த ராஜப்பா என்பவர் ஒட்டுமொத்தமாக அந்த மணலை எடுத்து தொழில் செய்ய வேண்டும் என்று அழுத்தம் கொடுத்து வருகிறார்.
துரைமுருகனுக்கு இந்த ஒரு பொறுப்பு, ஒரு பதவி இல்லை ஒரு சம்மந்தப்பட்ட பிரச்சனை இருக்கக்கூடாதுன்னு ரெண்டு ரெண்டாக உடைக்கிறதாவே இருக்க வச்சிட்டு இருக்கீங்களா? மணலையும் அப்படி உடைக்கிறீங்களா?
அப்படி கூட வச்சுங்க, அமைச்சர் பதவி உடைத்தார்கள், கட்சி பதவி உடைத்தார்கள். மணல் வந்து ஏங்க மணலை தீர்மானிக்கிறது துரைமுருகன் அல்ல, துறை ஒன்று அவர்கிட்ட இருக்கலாம். அதனால் வந்து அவர் தான் தீர்மானித்தார்னு சொல்லலை நான். அந்த மணலை உடைத்து சவுடு மண் ஒருத்தர்கிட்டையும் ரெகுலர் மணல் ஒருத்தர்கிட்டையும் கொடுக்குறாங்க. அவர் என்ன சொல்கிறாருன்னா, மணல் வந்து ஒரே ஆள்கிட்ட கொடுங்க, ஏன்னா சவுடு மணல் ஒருத்தர் ஆற்று மணல் ஒருத்தர் எடுத்தாங்கன்னா சண்டை வரும். சவுடு மணல் எடுக்கிற கான்ட்ராக்ட் எடுத்தவன் ஆற்று மணல் எடுப்பான், ஆற்று மணல் கான்ட்ராக்ட் எடுத்தவன் சவுடு மணல் எடுப்பான். ரெண்டு பேரும் சண்டை, ரெண்டு கோஷ்டி சண்டை வந்தால் மண்டை உடையும், சட்டம் ஒழுங்கு கெடும், கட்சிக்கு கெட்ட பேர் வரும். இப்படிலாம் சொல்லி பார்த்தவர் தான். ஆனால் இந்த ராஜப்பா குரூப்பு குடும்பத்தில் அழுத்தம் கொடுத்து மணல் எடுக்க முயற்சிக்கிறது, இதுதான் விஷயம். ஆனால் இந்த விவகாரத்தில் துரைமுருகன் தலை உருளுவது ஆச்சரியமாக இருக்குது. அவர் ஒன்றும் அடம் பிடிக்கிற கேரக்டரும் இல்லை. ஏங்க பார்ட்டி ஃபண்டு தான் மேலே கீழே பிரியுதே, இதில் என்ன பெரிய விஷயம் அடம் பிடிக்க வேண்டியது? ஒன்றும் கிடையாது. இப்போ என்னென்னா, ராஜப்பாவுக்கு ஒட்டுமொத்தமாக மணல் வர வேண்டும் அழுத்தம் கொடுப்பது யார் என்பது அவருக்கும் தெரியும், கட்சி நிர்வாகிகளுக்கும் தெரியும், கட்சி தலைமைக்கும் தெரியும். ஸோ இந்த விவகாரத்தை வைத்துக்கொண்டு துரைமுருகனை ஓரங்கட்ட வேண்டும் அப்படின்னு யாரோ ஒரு கும்பல் தான் ஒரு செய்தி பரப்புது தொடர்ச்சியாக ஒரே மாதிரி. நாளிதழ், வார இதழ், மீடியா, டிஜிட்டல் ஊடகம் எல்லாத்துக்கும் துரைமுருகன் டார்கெட் பண்ணுறாங்க. துரைமுருகனுக்கு எனக்கு தெரிந்து எந்த விவகாரத்திலும் தகராறு கிடையாது.
துரைமுருகனுக்கு தகராறு இல்லை, துரைமுருகனுக்கான செய்தி மட்டும் திட்டமிட்டு உருவாக்கி ஒரே இடத்துக்கு நேரம் போகுது.
யாரோ பரப்புறாங்க, அது ஒன்றும் ஒத்துக்கலாம். அதனால் எனக்கு தெரிந்து இந்த கட்சி மேடையில் உதயநிதி வருகிறார், அதனால் எ.வ.வேலு வந்து எனக்கு இடம் வேணும்னு புலம்புறார். இந்த வாய்ப்பை விட்டு விட்டால் எனக்கு வேறு வாய்ப்பே இல்லைன்னு புலம்புறார். தேர்தல் வருகிற வேளையில் நான் தான் கடுமையாக உழைக்கிறேன். இன்னும் சொல்லப்போனால் பொதுப்பணித்துறை அமைச்சராக யாராக இருந்தாலும் அந்த ஸ்டாலினுடைய விருப்பத்தின்படி எல்லா வேலையும் செய்ய வேண்டியிருக்கும். இந்த வள்ளுவர் கோட்டத்தை புதுப்பித்த பிறகு ஒவ்வொரு மாவட்டத்தில் கட்டப்படுகிற கட்டடங்கள், மருத்துவமனைகள், சுற்றுலா மாளிகைகள் எல்லாத்தையும் வந்து எ.வ.வேலு சிறப்பாக செய்கிறார். அறிவிக்கப்படாத பொருளாளர் அவர் தான். டிஆர் கையெழுத்து போடலாம் செக்கில் லெட்டர்லாம். ஆனால் பொருளாளர் என்பவர் எ.வ.வேலு தான். அதனால் அவர் எப்படியாவது அந்த இடத்துக்கு வரணும். நேருக்கு என்னென்னா, அவரோட சீனியர் நான், ஆனால் அவருக்கு பின்னாடி ஹைரார்கி, அந்த பதவியினுடைய ஏற்ற இறக்கத்தில் என்னை வந்து பின்னாடி தள்ளுறீங்களே அப்படின்ற கோபம் தான். உண்மையிலே துரைமுருகனுக்கு கல்தா என்பது உண்மை அல்ல. நடந்தால் இணை பொதுச் செயலாளர் துரைமுருகன் வந்து பொதுச் செயலாளர், பொருளாளர் எ.வ.வேலு, துணை பொதுச் செயலாளர் உதயநிதி, இதெல்லாம் வர வாய்ப்பு இருக்கிறது. இன்னொரு சமுதாயத்துக்கும் இன்னும் ரெண்டு சமுதாயம் கூட வரலாம். இஸ்லாமிய சமுதாயத்துக்கு கூட துணை பொதுச் செயலாளர் தருவதற்கு பேச்சுவார்த்தை நடந்து வருகிறது. யாருக்கு யோகம், யாருக்கு வந்து சிக்கல் நமக்கு தெரியாது.
இப்போ நேருவோடைய அதிருப்திக்கு பதில் இருக்கா இல்லை அதில் ஒன்றும் இல்லையா?
நேருக்கு அதிருப்தி இருக்கு, இல்லைன்னு சொல்ல.
ம் இல்லை, அந்த அதிருப்திக்கு தலைமை ஏதாவது ஒரு பதில் அளித்து அவரை சமாதானப்படுத்தி விட்டாங்களா?
ஆனால் அவர் சபா இல்லை, வேற பதவி இல்லையே.
ம்
பொருளாளர் ரெண்டாக உடைக்க முடியாது.
ம்
தென் மாவட்டத்துக்கான பொருளாளர் நேரு, வட மாவட்டத்துக்கான பொருளாளர் அப்படின்னு கொடுக்க முடியாது. நீங்கள் தென்மண்டல அமைப்பு செயலாளர் அழகிரி கொடுத்தாங்களே, அந்த மாதிரி தென் மாவட்ட பொருளாளர்னு ஒன்றா கொடுக்கலாம். இது கூட நம்ம நீங்கள் கேட்டதுக்காக சொல்ல வரேன். அப்படி ஒரு முயற்சி இருக்கான்னு தெரியல, அப்படி ஒரு நோக்கம் இருக்கான்னு தெரியல. எனக்கு தெரிந்து முதன்மை செயலாளராக இருப்பார். அதுக்கு மேலே நேரு அடம் பிடிச்சி இல்லை பொருளாளர் எனக்கு கொடுங்க, முதன்மை செயலாளர் வந்து ஏ கொடுங்கன்னு சொன்னாலும் வாய்ப்பு இருக்குது. என்னென்னா, மேடையில் அமர வேண்டும். அந்த கட்சி தலைமை மேடையில் எ.வ.வேலு எனக்கு ஒரு சீட்டு வேணும்னு கேட்குறார், அவ்வளோதான். இதுதான் ஒரு கோரிக்கை.
நன்றிங்க சார்.
நன்றி.